முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து நான் உங்கள் தானேஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து தா.பேட்டை ரோட்டில் இருக்க தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெறுது. இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி சரவணன் அண்ணா பிரசன்னா கிட்ட நம்ம விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுதுலண்ணா, என்னைக்கு நடைபெறுது அப்படின்னு நம்ம முசிறி மக்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
முசிறி தா.பேட்டை ரோட்டில் அமைந்து பக்த பெருமக்களுக்கெல்லாம் தேவையான அனைத்து வேண்டுதலையும் நிறைவேற்றி கொண்டு வீற்றிருக்கின்ற அருள்மிகு தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் கோவிலினுடைய மகா கும்பாபிஷேக விழா கோவிலினுடைய அறங்காவலருடைய குழு தலைவராக அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சேகர் அவர்களுடைய தலைமையில் மற்ற அறங்காவலர்கள் மற்ற உறுப்பினர்களெல்லாம் இணைந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேக நிகழ்ச்சி துவங்கி சனிக்கிழமை காலை முதல் யாகசாலை பிரசவ வேலைகளும் அன்று இரவு பூர்ணாகுதி தீபாராதனை முக்கிய யாகசாலை வேலைகளெல்லாம் முடிந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 7:15 மணிக்கு மேல் 8:15 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற இருப்பதால் நமது முசிறி நகரத்தை சார்ந்த பக்த பெருமக்கள், அன்பர்கள், நண்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அருள்மிகு தேவி கருமாரியம்மனுடைய திருவருளை பெற்று உய்யுமாறு பணிவன்புடன் விழாக்குழுவின் சார்பாக, அறங்காவலர்களின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.